வணக்கம் நண்பர்களே. அடடா, இந்த விஷயம் புதுசாக இருக்கப்பா அப்படின்னு நான் நினச்ச மாதிரி உங்களுக்கும் தோணுதா? இந்த விஷயம் உங்களுக்கு தான்.
நம்ம ஆளக்கூடிய தலைவர்கள் என்னென்ன படிச்சிருக்காங்க அப்படிங்கிற வரிசையில நாம பார்க்க வேண்டிய அடுத்த தலைவர் யாருன்னா பி jaishankar. jaishankar அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும். பிஜேபியில முக்கியமான தலைவர்ல இவரும் ஒருத்தரா இருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ராஜ்யசபா எம்பியா இருக்காரு. அது மட்டும் இல்ல, இப்ப வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வெளியுறவுத்துறை அமைச்சரா இருக்காரு. ஆனா இந்தியாவுக்கு என்னவோ வெளியுறவுத்துறை அமைச்சரா தான் இருக்காரு. ஆனா அவர் வந்து இந்தியாவுக்கு தான் இருக்காரா இல்ல பக்கத்துல வேற நாட்டுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சரா இருக்காரான்னு தெரியல. சரி, அவர் பிரச்சனை அதை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரி, இவர் என்ன படிச்சிருக்காரு அப்படின்னா டெல்லி யூனிவர்சிட்டி தான் முழுக்க முழுக்க படிச்சிருக்காரு. டெல்லி யூனிவர்சிட்டியில அப்படி என்னதான் படிச்சிருக்காரு அப்படி பார்த்தோன்னா, பொலிட்டிக்கல் சயின்ஸை எடுத்து அதுல பிஎஸ்சி, எம்ஏ, எம்ஃபில், பிஹெச்டி அப்படின்னு பொலிட்டிக்கல் சயின்ஸை குரூப்லேயே வந்து கரைச்சி குடிச்சு வச்சிருக்காரு. இவ்வளோ குரூப்பே வந்து மாஸ்டர் டிகிரி வேற பண்ணிட்டாரு பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல. இதுதான் இவர் படிச்ச அதிகமான படிப்பு. இது ஒரு நல்ல படிப்பு தான் நினைக்கிறேன். சரி, இவரை போல இன்னும் நிறைய தலைவர்களை பத்தி உங்களுக்கு தெரியுமா? என்ன தலைவர்கள் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.